ஆகாஷவாணி சுழல் விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை அரசியலமைப்பு பொறுப்பில் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் இருபத்தைந்து ஆண்டுகள் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி.
உலகில் வேறெந்த தலைவருக்கும் வாய்க்காத பெரும் பெருமை இது. இந்தியாவின் அரசியலமைப்பு பணியில் ஒருவர் தொடர்ந்து இருபத்து ஐந்து ஆண்டுகள் தலைமை பொறுப்பில் அமர்ந்து தேசத்திற்கு வழிகாட்டுவது என்பது வரலாற்றில் மிகவும் அபூர்வம். அந்த பெரும் பேறு நமது பிரதமர் நரேந்திர மோடிக்கு வாய்த்திருக்கிறது. அரசியல் அறமும் மக்கள் மீதான நேசமும் பொதுநல விழுமியங்களும் கரைபடியாத சமூக நோக்குமே பிரதமர் மோடியை இப்படி ஒரு இடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. நிலபேதம் மொழிபேதம் பார்க்காமல் அனைவரையும் ஒரு தாய் மக்களென அரவணைத்துச் செல்கின்ற அவரது பாங்கால்தான் மக்கள் அவரை தேசத்தின் தலைமகனாக பார்க்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி குஜராத் மாநிலம் வாத் நகரில் தாமோதரதாஸ் முல்சந்த் மோடி ஹீராபென் தம்பதியின் மகனாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி பிறந்தார். ஏழைகளுக்காக எப்போதும் பாடுபட வேண்டும், எந்த காரணத்திற்காகவும் யாரிடமிருந்தும் கையூட்டு பெறக்கூடாது என்பதை வேத வாக்காக சொல்லிக் கொடுத்து வளர்த்தார்கள் ஹீராபென்னும் தாமோதரதாசும். எட்டு வயதில் சமூகத்தின் மீதும் அரசியல் மீதும் மோடிக்கு ஈர்ப்பு ஏற்பட்டது. கல்வியோடு சேர்த்து அரசியலும் பயின்றார். அவர் கொள்கையாக தரித்துக் கொண்ட அமைப்பில் பல்வேறு பொறுப்புகளை ஏற்று திறம்பட செயல்பட்ட மோடி இரண்டாயிரத்து ஒன்று அக்டோபர் ஏழாம் தேதி குஜராத் முதல்வராக முதல் முறை அரசியல் சாசன பொறுப்பிற்கு வந்தார். அத்தருணத்தில் குஜராத் முதல்வராக இருந்த கேஷுபாய் பட்டேல் உடல்நிலை குன்றியதால் பொறுப்பிலிருந்து விலகினார். அப்பொறுப்புக்கு பிரதமர் மோடி தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து இரண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி நடந்த இடைத்தேர்தலில் ராஜ்கோட் தொகுதியில் வெற்றி பெற்று சட்ட அங்கீகாரத்தோடு முதல்வர் இருக்கையை அலங்கரித்தார். தொடர்ந்து இரண்டாயிரத்து பன்னிரண்டு வரை மூன்று முறை குஜராத் மாநிலத்தின் முதல்வராக இருந்து அம்மாநிலத்தை வளர்ச்சியின் திசையில் அழைத்துச் சென்றார். வளர்ச்சியை குறிக்கும் விகாஸ் என்ற முழக்கத்தோடு குஜராத்தின் ஆட்சி பொறுப்பேற்ற மோடி பல்வேறு சவால்களை எதிர்கொண்டார். முதல்வராக பொறுப்பேற்ற ஆண்டே குஜராத்தில் மிகப்பெரும் பூகம்பம் ஏற்பட்டது, புயலும் தாக்கியது. நிலைகுலைந்து நின்ற குஜராத்தை அந்த பேரிடர்களில் இருந்து மீட்டு நம்பிக்கையுடனும் வீரியத்துடனும் மேலெழுப்பிக் கொண்டு வந்தார் மோடி. விவசாய தேக்கம், தொழில்துறை முடக்கம் போன்ற தலையாய பிரச்சினைகளை கூட்டு முயற்சிகளின் மூலம் எதிர்கொண்டு அந்த துறைகளை வளர்ச்சியின் திசைக்கு கொண்டு போனார். குஜராத் மிக விரைவிலேயே நல்லாட்சியின் சக்தியாக மாறியது. குஜராத்தின் முகத்தை மாற்றிய நரேந்திர மோடிக்கு அடுத்து இந்தியாவை வழிநடத்தும் பொறுப்பும் தேடி வந்தது. அது குறித்து அவரின் வார்த்தைகளிலேயே சொல்வதானால், இந்திய மக்கள் எங்கள் கூட்டணிக்கு அமோக பெரும்பான்மையும் எங்கள் கட்சிக்கு அறுதிப் பெரும்பான்மையும் அளித்தனர். இது புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கை மற்றும் நோக்கத்தின் சகாப்தத்திற்கு வழிவகுத்தது என்கிறார். உண்மைதான். இரண்டாயிரத்து பதினான்கு மே மாதம் முதல் முறையாக இந்திய பிரதமராக தேர்வு செய்யப்பட்ட நரேந்திர மோடி மூன்றாம் முறையாக அதே பொறுப்பில் மக்களால் அமர வைக்கப்பட்டு பெருமைப்படுத்தப்பட்டுள்ளார். சர்வதேச அளவில் இந்தியாவின் மரியாதையை உயர்த்தி உலகத்தை வழிநடத்தும் அளவிற்கு பலப்படுத்தி வேலைவாய்ப்புகளையும் உற்பத்தியையும் அதிகப்படுத்தி உள்நாட்டின் வளர்ச்சியை உறுதி செய்து இந்த பதினோரு ஆண்டுகளில் இடைவிடாது தொலைநோக்கு சிந்தனையோடு இயங்கியிருக்கிறார் பிரதமர் மோடி. அரசின் தலைவர் என்ற முறையில் மோடியின் இருபத்து ஐந்தாவது ஆண்டு தற்போது தொடங்கியுள்ளது. முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவிற்கு பிறகு நாட்டின் இரண்டாவது நீண்டகால பிரதமர், காங்கிரஸ் கட்சியை சாராத நாட்டின் நீண்டகால பிரதமர், பிரதமராகவும் முதல்வராகவும் தொடர்ந்து மூன்று முறை தனது கட்சியை வெற்றிக்கு இட்டுச் சென்ற நாட்டின் ஒரே தலைவர், சுதந்திரத்திற்கு பின் பிறந்த முதல் பிரதமர், போட்டியிட்ட தேர்தல் எதிலும் தோல்வியுறாத தலைவர் என பல்வேறு பெருமைகள் பிரதமர் மோடியை சூழ்ந்து நிற்கின்றன. தன் அரசியல் சாசன தலைமை பொறுப்பின் இருபத்து ஐந்தாம் ஆண்டை ஒட்டி அவர் வெளியிட்ட சமூக ஊடகப் பதிவில், அரசின் தலைமை பொறுப்பில் இருபத்து ஐந்தாவது ஆண்டில் நுழைந்துள்ள இந்த தருணத்தில் நாட்டு மக்களின் நம்பிக்கை, அன்பிற்கு நன்றி தெரிவிக்கிறேன். நம் அனைவரையும் வளர்த்தெடுத்த இந்த மகத்தான நாட்டின் முன்னேற்றத்திற்கு பங்களிக்க இத்தனை ஆண்டுகளாக பாடுபட்டு வருகிறேன். சோதனையான காலகட்டத்தில் குஜராத் மாநில முதல்வர் பொறுப்பு எனக்கு வழங்கப்பட்டது. அதே ஆண்டில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கத்தால் மாநிலம் கடும் பாதிப்பை எதிர்கொண்டது. அதற்கு முந்தைய ஆண்டுகளில் புயல், வறட்சி மற்றும் அரசியல் ஸ்திரமின்மையால் மாநிலம் பாதிக்கப்பட்டிருந்தது. இத்தகைய சவால்களுக்கு மத்தியில் மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற வலுவான தீர்மானத்துடன் குஜராத்தை மறுகட்டமைப்பு செய்யும் பணியில் நம்பிக்கையுடன் ஈடுபட்டேன். அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து பணியாற்றியதுடன் சிறந்த நிர்வாகத்தால் சக்தி வாய்ந்த மாநிலமாக உருவெடுத்தது குஜராத். கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் எனக்கு பிரதமர் வேட்பாளர் பொறுப்பு அளிக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் நாடு நம்பிக்கை மற்றும் நிர்வாகம் சார்ந்த இடர்பாடுகளில் சிக்கியிருந்தது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் ஊழல், குடும்ப அரசியல், கொள்கை முடக்கத்தால் தேசம் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் அறுதிப் பெரும்பான்மை அளித்தனர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். கொரோனாவின் கொடூர தாக்குதலை பிரதமர் மோடியின் தலைமையில்தான் தேசம் எதிர்கொண்டது. இந்த தலைமுறை அறிந்திடாத ஒரு மாபெரும் மருத்துவ பேரிடர் அது. வெகு சீக்கிரமே அதிலிருந்து தேசம் மீண்டெழ உழைத்தார் பிரதமர். மக்களை நம்பிக்கை இழக்காமல் வைத்துக் கொள்ள அவர் எடுத்த முனைப்புகள் இன்னும் அவர் மீது எல்லோரையும் நேசம் கொள்ள வைத்தது. மக்களை காக்கும் அந்த யுத்தத்தில் தங்களை முற்றுமுழுதாக அர்ப்பணித்துக் கொண்ட மருத்துவர்களையும் தூய்மைப் பணியாளர்களையும் சமூகத்தின் முன்னுதாரண மனிதர்களாக போற்றினார் அவர். அவர் எடுத்த முன்முயற்சிகளின் விளைவாக இந்தியா கொரோனாவுக்கு எதிரான ஒரு தடுப்பு மருந்தை கண்டறிந்தது. அது இந்தியாவை மட்டுமன்றி உலகத்தையும் காத்தது. மீள வழிதெரியாமல் தவித்து கையறு நிலையில் நின்ற சிறு சிறு நாடுகளுக்கெல்லாம் தடுப்பூசிகளை அனுப்பி அம்மக்களை மீட்டது இந்தியா. அந்த அன்பிற்கும் நேசத்திற்கும் பதிலாக விருதுகளையும் அங்கீகாரங்களையும் பிரதமருக்கு வழங்கி கொண்டாடின அந்த நாடுகள். பெஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக இந்தியா தொடுத்த ஆபரேஷன் சிந்தூர் உலக நாடுகளின் பேராதரவை பெற்றது. ஒருபுறம் பாகிஸ்தானுக்கு ஆயுதத்தால் பதிலளித்து, இன்னொருபுறம் உலகெங்கும் நம் நிலைப்பாட்டிற்கு ஆதரவை பெற்ற ராஜதந்திரமே பிரதமர் மோடியின் தொலைநோக்கிற்கு சான்று.
எளிய குடும்பத்தில் இருந்து வந்ததால் அடித்தட்டு மற்றும் ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் மீது இயல்பாகவே அன்பும் அக்கறையும் கொண்ட பிரதமர் கிராமிய தொழில்களை மீட்கவும் காக்கவும் ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்தார். தங்கள் உற்பத்திக்கு விலை கிடைக்காமல் தவித்த விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்கவும், சந்தையின் ஆதிக்கத்தை தவிர்த்து உற்பத்தியாளர்கள் சுதந்திரமாக செயல்படவும் பிரதமர் மோடி கொண்டு வந்த திட்டங்கள் மிகப்பெரும் நம்பிக்கையை உருவாக்கின. இந்தியா முழுவதும் ஏராளமான உள்கட்டமைப்புகள் இந்த பதினோரு ஆண்டுகளில் உருவாக்கப்பட்டுள்ளன. வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கும் வகையில் தொழில் கொள்கைகளை உருவாக்கி பல்வேறு துறைகளில் இந்தியாவை முன்வரிசைக்கு கொண்டு வந்தது பிரதமர் மோடியின் பிரதான பணி. டெக்ஸ்டைல், மருந்து உற்பத்தி, தொழில்நுட்பம் என பல்வேறு துறைகளில் உலகை வழிநடத்தும் அளவிற்கு இந்தியா வளர்ந்துள்ளது. இதுவரை இல்லாத அளவிற்கு கடந்த பதினோரு ஆண்டுகளில் புத்தொழில் எனப்படும் ஸ்டார்ட் அப் தொழில்களின் வளர்ச்சி விரிவடைந்துள்ளது. இளைஞர்கள் தொழில் தொடங்க முதலீடு ஒரு பிரச்சினையே இல்லை, திட்டமும் முனைப்பும் ஆர்வமுமே போதும் என்ற நிலையை உருவாக்கியதற்காகவே பிரதமர் மோடியை நாடு நன்றியோடு கரம் தட்டி பாராட்டுகிறது. அமெரிக்காவின் வரி விளையாட்டுகளுக்கு பதற்றமடையாமல் வேறு வாய்ப்புகளை தேடி ஜப்பான், ரஷ்யாவோடு புதுப்பாதை போட்டார் மோடி. இதுவரை முறைப்பு காட்டிய சகோதரனாகவே இருந்த சீனாவை அரவணைத்து உறவை புதுப்பித்து அங்கேயுள்ள வாய்ப்புகளையும் இந்தியாவோடு இணைத்தார். அதன் வழி வேறொரு பிராந்தியத்தில் பல லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகளும் தொழில் வாய்ப்புகளும் உருவாயின. பிரதமர் மோடியின் தலைமைத்துவத்துக்கு சான்றாக சர்வதேச அளவில் இருபதுக்கும் மேற்பட்ட விருதுகள் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளன. இங்கிலாந்து நாட்டோடு செய்யப்பட்ட தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் காலத்தினால் செய்யப்பட்ட ராஜதந்திர நடவடிக்கை. நெடுங்காலம் இந்தியாவை தங்கள் ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருந்த ஒரு தேசம் தவிர்க்க இயலாத சக்தியாக இந்தியா வளர்ந்தெழுவதைக் கண்டு வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொள்ளும் அளவிற்கு மாறியது. பிரதமரின் இருபத்தைந்து ஆண்டு கால தலைமை பொறுப்பை பாராட்டி தலைவர்களும் பொதுமக்களும் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நாளை முன்னிறுத்தி பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள சமூக ஊடகப் பதிவில், கடந்த பதினோரு ஆண்டுகளில் நாட்டின் முன்னேற்றத்திற்காக மக்களாகிய நாம் ஒன்றுபட்டு செயலாற்றி பல்வேறு சீர்திருத்தங்களை சாத்தியமாக்கியுள்ளோம். பெண்களுக்கு அதிகாரமளித்தல், இளைஞர் சக்தி மற்றும் ஏழைகளின் வாழ்வாதார மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இத்தகைய திட்டங்களால் இருபத்தைந்து கோடிக்கும் அதிகமான மக்கள் வறுமையின் பிடியிலிருந்து விடுபட்டுள்ளனர். உலக அளவில் பெரும் பொருளாதார நாடுகளில் ஒன்றாக இந்தியா உருவெடுத்துள்ளது. ஒவ்வொரு துறையிலும் தற்சார்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அரசியல் சாசன மாண்புகளை வழிகாட்டியாக கொண்டு வளர்ந்த பாரதம் என்ற கூட்டு இலக்கை எட்டுவதற்கு வரும் காலங்களில் மேலும் கடினமாக பணியாற்றுவேன் என்று தெரிவித்திருக்கிறார். உலகின் மிக பெரும் இளைஞர் வளத்தை கொண்ட இந்தியா சுதந்திர நூற்றாண்டை நோக்கி நடைபயிலும் இந்த நேரத்தில் தொலைநோக்கும் தீர்க்கமும் கொண்ட தலைவர் தேசத்திற்கு கிடைத்திருப்பது நல்வாய்ப்பு என்றால் சிறிதும் மிகையில்லை.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை அரசியலமைப்பு பொறுப்பில் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் இருபத்தைந்து ஆண்டுகள் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி. வாசித்தவர் ஷியாமலா.